வீட்டுல வந்து தூங்குவாங்க. அப்படிங்கும் போது வீட்டுல யார் நிர்வாகம் பண்ணுவாங்கன்னா பெண்கள் தான் பண்ணுவாங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுனால வீட்டுல உள்ள எல்லா வேலைகளும் தான் ஒரு பெண்கள் வந்து அதை பார்க்கணும். அது அதுவும் கடமை தான். இல்லைன்னா அந்த நிர்வாகம் செய்யலைன்னு தான் அதுக்கு அர்த்தமாகும். நீ அந்த கணவன் வீட்டுல வந்து நிர்வாகம் செய்யணும்னு உன்னை பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டுச்சு, அது ஏன் நிர்வாகம் செய்யலைன்னு கேட்பாங்க. அதனால வந்து ஒரு சுதந்திரங்கிற பேர்ல ஒரேடியா என்ன செய்யக்கூடாது, நம்ம வந்து நான் அதை செய்ய மாட்டேன் இதை செய்ய மாட்டேன்னு சொல்லக்கூடாது. அதே நேரத்துல இன்னொரு விஷயத்தை நம்ம வந்து கவனத்துல வைத்துக் கொள்ள வேண்டும். நம்ம சமூக அமைப்புல வந்து ஆணுடைய பெற்றோர்களை வந்துதான் அந்த வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறாங்களே தவிர, அந்த பெண்ணு மனைவியுடைய பெற்றோர்கள் அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு வைங்க, அவங்கள வந்து வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிறது வந்து ஒரு கணவனால் ஏற்றுக்கொள்ள முடிவது இல்லை. கணவன் ஏற்றுக்கொண்டாலும் கணவனுடைய பெற்றோர்களால் வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடிவது இல்லை. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து பெண்கள் இந்த முடிவை எடுத்திருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுக்கு அனுமதியும் கொடுத்திருக்கிறாங்க. அஸ்மா அவர்கள் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்பாங்க, என்னுடைய தாயார் வந்து இந்த மாதிரி அங்கிருந்து வந்துட்டாங்க, நான் என் வீட்டுல வச்சு சேர்த்து அவங்களுக்கு நான் வந்து பணிவிடை செய்வது, உதவி செய்வது, உணவளிப்பது என் மீது குற்றமாக மாட்டோம்னு நீ சேர்த்துக்கங்கிறாங்க. உன் புருஷன் கேட்டு சேர்த்துக்கலாம் சொல்லல. அதனால வந்து நம்ம என்ன பாக்குறோம்னா, ஒரு பெண்கள் பெண் ஆணு வந்து உனக்கு தாயை கவனிக்கணும்னு கடமை இருக்கிற மாதிரி ஒரு பெண்ணுடைய தாய் யாருமே அரவணைப்பு இல்லாம இருக்கிறாங்கன்னு சொன்னா உங்க அம்மா கஷ்டமா உன்னை வச்சுக்கமா, கஷ்டம் பிரச்சனை இல்லை, உங்க அம்மா தானே, எங்க அம்மா இருக்கிற மாதிரி உங்க அம்மா இருந்துட்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யணும் சொல்லக்கூடிய ஒரு பெருந்தன்மை வந்து ஆண்களுக்கும் வர வேண்டும், மாமியார்மார்களுக்கும் வரணும். நம்மள இப்ப நம்ம பெத்த மாதிரி தானே அந்த பொண்ணு அவங்க அம்மா பெற்றிருப்பாங்க, நமக்கு சேவை செய்யறாங்களே, பெத்த தாய்க்கு அவங்க பண்ணணுமா இல்லையா, தாய்க்கு சேவை செய்யணுங்கிற ஒரு ஒரு சவாபு இருக்க அதுவும் அவங்களுக்கு கிடைக்கணுமா இல்லையா அப்படிங்கிற வகையில அந்த மாதிரி செஞ்சு செஞ்சு இல்லாம தவிர மற்றபடி என்ன செய்யறது இல்ல. பெண்களுக்கு வந்து சுதந்திரம் இருக்கு, நாங்க ஒண்ணுமே செய்ய மாட்டோம், கணவனுக்கு சந்தோஷம் கொடுக்குறோம், எங்க வேலை முடிஞ்சு போச்சு, ஹோட்டல்ல போய் சோறு வாங்கிட்டாங்க, சமைக்கிறவெல்லாம் எங்க வேலை கிடையாதுன்னா அது அது மாதிரி பெண்ணுரிமைங்கிற அடிப்படையில் நினைச்சக்கூடாது, பேசிடக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செயல் விளக்கமாக நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்களோ அதையெல்லாம் வந்து நம்ம நடைமுறையில மார்க்கம்னு ஏற்றுக்கொள்ளணும். அடுத்ததாக முகமது பந்தர் என்கிற ஊர்ல இருந்து மெஹருநிசாங்கிறவங்க கேட்கிறாங்க. அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, தர்கா வழிபாட்டினர்களிடம் நாங்கள் Thowheedh ஐ பிரச்சாரம் செய்யும் போது அவர்கள் கேட்கிறார்கள், அவுலியாக்களிடம் கேட்கக்கூடாது, அல்லாவிடம் தான் கேட்க வேண்டும் என்கிறீர்கள். சரி, நம் உடம்பு சரியில்லைன்னா நாம் மருத்துவரிடம் செல்வதில்லையா? இது மட்டும் சரியா? அப்படிதான் அவுலியாக்களும் என்கிறார்கள். பிறகு இவ்வுலகில் பிறர் உதவியின்றி யாரும் வாழ இயலாது என்று வேறு தத்துவம் போல் பேசுகிறார்கள். அவர்கள் இதனை நன்கு புரிந்து தெளிவடையும்படி விளக்கம் தரவும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இது வந்து நீண்ட காலமாகவே இந்த தர்கா வழிபாடுகளை நியாயப்படுத்தக்கூடியவர்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்விதான். அதாவது நம்ம என்ன பிரச்சாரம் பண்றோம், Quran Hadhees அடிப்படையில் நம்ம செய்யற பிரச்சாரம் என்ன செய்யறோம் என்றால், அல்லாஹ்விடத்துல மட்டும்தான் நீங்க கேட்கணும், அல்லாஹ்வை தவிர யார்ட்டையும் கேட்கக்கூடாது என்று நம்ம சொல்றோம்.
அப்ப அல்லாஹ்வை தவிர யார்ட்டையும் கேட்கக்கூடாதுன்னு சொல்வதன் மூலமாக இந்த தர்கா வழிபாடு கூடாதுன்னு சொல்றோம்ல, அவங்க அதுக்கு ஆதாரம் காட்டுறதுக்கு பதிலா எதிராக நம்மள்ட்ட சில கேள்விகளை கேட்கறாங்க. என்ன கேட்கறாங்க? அல்லாட்ட தானே கேட்கணும், பசிக்குதுன்னு போய் நீங்க வீட்டுல போய் சோறு கேட்கறீங்க, ஹோட்டல்ல போய் டீ வாங்கி குடிக்கிறீங்க, மனுஷன்ட்ட தானே வாங்கி கேட்கறீங்க. நோயை நோய் வாய்ப்பட்டீங்கன்னா டாக்டர் தானே போய் வைத்தியம் பாக்குறீங்க, அதெல்லாம் மனுஷன்ட்ட கேட்கறது தானே. எத்தனையோ விஷயங்கள்ல உலகத்துல நம்ம வாழும் பொழுது நமக்கு சட்டை வேணும்னா ஒரு டெய்லர்கிட்ட போய் தான் என்ன செய்யறோம், சட்டையை தைக்க சொல்றோம். ஹோட்டல்ல போய் சாப்பாடை கேட்கிறோம், மளிகை கடையில போய் மளிகை சாமானை வாங்குறோம். இப்படி நம்ம வீடு கட்டுறா இருந்தா கொத்தனார்ட்ட போய் உதவி தேடுறோம். ஒரு மர சாமான்கள் செய்யறா இருந்தா தச்சர் தச்சர்கிட்ட போய் நம்ம என்ன செய்யறோம், உதவி தேடுறோம். இப்படி மனிதர்கள்ட்ட தானே உதவி தேடி கொண்டு இருக்கிறோம். அல்லாட்ட மட்டும் தான் தேடணும்னு ஒரு பக்கம் சொல்றீங்க, மனிதர்கள்ட்ட தேடுறத இன்னொரு பக்கம் அனுமதிக்கிறீங்க. அவுளியாக்கள்கிட்ட மட்டும் உங்களுக்கு ஏன் கசக்குது? அப்ப மனுஷன்ட்ட எல்லாம் அவன்கிட்ட கேட்கலாம், இவன்கிட்ட கேட்கலாம், அவுளியாட்ட மட்டும் கேட்க கூடாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேட்கும் பொழுது விவரம் அறியாத மக்களுக்கு வந்து இது பயங்கரமான ஒரு தத்துவம் மாதிரி தெரிகிறது. இதை நினைத்து கொண்டு அவங்க என்ன செய்யறாங்க, சரிதானே, ஒரு டாக்டர்கிட்ட போய் வயிற்று வலிக்குன்னு நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்னு சொன்னா அவுளியாட்ட போய் அவுளியாவே எங்களுக்கு குணப்படுத்துங்கன்னு கேட்கக்கூடாதா அப்படின்னு கேட்கறாங்க. இந்த கேள்விக்கு அடிப்படையான காரணம் என்னன்னு கேட்டா, அல்லாவிடத்தில் தான் கேட்கணும்னு நம்ம சொல்றோம்ல, அது என்ன அர்த்தத்துல நம்ம சொல்றோம், என்ன அர்த்தத்துல Quran சொல்லுது, என்ன அர்த்தத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அப்படிங்கறத விளங்காம அவங்க தப்பான ஒரு அர்த்தத்துல விளங்கி கொண்டதுதான் இதுக்கு காரணம். இப்ப அல்லாஹ் Quran ல என்ன சொல்றான்? ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே உதவியும் தேடுகிறோம். அப்ப உதவி அல்லாஹ்ட்ட தான் தேடணும்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான், உன்னிடம் உதவி தேடுகிறோம் அப்படின்னு சொல்லாம உன்னிடமே உதவி தேடுகிறோம் அப்படின்னு அல்லாஹ் கற்றுத்தர்றான். அப்ப உதவி அல்லாஹ்ட்ட தான் தேடணும். அதே அல்லாஹ் என்ன செய்யறான்டா Quran ல வேற ஒரு இடத்துல ஒத்தாவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நல்ல காரியங்களுக்கும் இறையச்சத்திற்கு உகந்த காரியங்களுக்கும் ஒருவருக்கு ஒருவர் உதவியாக இருந்து கொள்ளுங்கள். அப்ப நல்ல காரியம் செய்யறாருந்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செய்யுங்க, உதவியாகவும் ஒத்தாசையாகவும் இருங்க அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான் Quran ல சொல்றான். ஒரு இடத்துல உன்னையே வணங்குகிறோம், உன்னிடையே உதவி தேடுகிறோம்னு சொல்ல சொல்றான். இன்னொரு இடத்துல நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி கொள்ளுங்கிறான். அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான்னா ஒரு உதவியை அனுமதிக்கிறான், ஒரு ஒரு விதமான உதவி செய்வதை வந்து வேணாங்கிறான். அப்ப அல்லாவே ரெண்டையும் சொல்லும் பொழுது அப்ப ரெண்டு முரண் இல்லாத முரண் மாதிரி தெரியுதுல. உன்னிடமே உதவி தேடுகிறோம்னு ஒரு இடத்துல இருக்கிறது, இன்னொரு இடத்துல இருக்கிறது நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி கேட்கலாம், அப்ப மனுஷன்ட்ட உதவி தேடலாம்ன்றது இன்னொரு இடத்துல இருக்கிறது. அப்ப இது மாதிரியான கருத்துடைய வசனங்களை வந்து நிறைய எடுக்கலாம். இந்த இது கூடாதுன்னு சொல்ற மாதிரியான வசனங்களையும் எடுக்கலாம். மனிதர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருந்துக்கிறங்க அப்படிங்கிற மாதிரியான வசனங்களையும் நிறைய எடுக்கலாம். அப்ப யாசகம் கேட்கறதுக்கு தர்மம் செய்யுங்கன்னா யாசகம் கேட்கலாம்னு வரத்தனை செய்யுது, இப்படி நிறைய எடுக்கலாம். அப்ப இதுல என்ன எதனால இதை குழம்புறாங்கன்னு கேட்டா, உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்றால் அதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னா, கடவுள் என்ற நிலையில், இறைவன் என்ற நிலையில் வைத்து உன்னிடமே உதவி தேடுகிறோம். எந்த இடத்தில் வைத்து தேடுகிறோம்ங்கிறது முக்கியம். அதாவது ஒரு கடவுள் நிலையில, இறைவன் நிலையில ஒரு வைத்து உதவி தேடுதல் என்பது அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் இருக்க வேண்டும். மனிதன் என்ற நிலையில, மனிதன் என்ற இடத்திலே வைத்து உதவி தேடுவது என்பது அது வந்து மார்க்கத்தில் தடுக்கப்பட்டது கிடையாது. எது தடுக்கப்படுதுன்னா, ஒரு ஆள்கிட்ட உதவி தேடுறதா இருந்தா அவரை மனுஷன் இடத்துல வச்சு நீங்க உதவி தேடலாம், அவரை அல்லாஹ்வுடைய இடத்துல வச்சு நீங்க உதவி தேடக்கூடாது. இதுதான் விவரமே. இதை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு சொல்வதாக இருந்தால், இப்ப வந்து மனுஷன் நம்ம உதவி தேடுறோம். எப்படி தேடுவோம்? ஒரு ஆள்கிட்ட உதவி தேடுறதா இருந்தா அவருக்கு பக்கத்துல நம்ம போகணும், அல்ல தொலைபேசியிலையாவது அவரை வந்து தொடர்பு கொள்ளணும். எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆயிரம் ரூபாய் வேணும், எனக்கு அது வேணும், இது வேணும்னு நம்ம கேட்கணும். நமக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னா நம்ம மருத்துவரை தேடி நம்ம போகணும், அல்லது மருத்துவர் வந்து நம்மளை தேடி வரணும். வந்து என்ன செய்யணும்? நம்மளை வந்து ஒரு சோதனை பண்ணணும். சோதனை பண்ணி அவர் என்ன செய்வாரு? அவர் செய்யக்கூடிய வைத்தியத்தை நமக்கு தெரிகிற மாதிரி அவர் செய்வார். இப்படிதான் நம்ம டாக்டர்கிட்ட போய் உதவி தேடுறோம். எப்படி தேடுறது இல்ல, நம்ம இந்த ரூம்ல உட்காந்துக்கிட்டு டாக்டரே எனக்கு வயிற்று வலி போகணும்னு நம்ம கேட்போமா? யாராவது கேட்க மாட்டேங்கிறோம். ஏன்? அவன் மனுஷன், அவனை கொண்டு டாக்டரே வயிற்று வலி போகணும்னு அல்லாட்ட கேட்கலாம். அல்லாட்ட கேட்கலாம். எப்படி கேட்கலாம்? அல்லாட்ட கேட்கறாங்க, நேரம் அல்லாஹ் போய் பார்த்து பக்கத்துல உட்கார்ந்து என்ன அல்லா வயிற்று வலிக்கு நம்ம கேட்க மாட்டோம். அல்லாட்ட எப்படி கேட்போம்? வீட்டுல உட்கார்ந்து கேட்போம், காட்டுல உட்கார்ந்து கேட்போம், ராத்திரில கேட்போம், பகல்ல கேட்போம், கூட்டத்துல கேட்போம், தனிமையில கேட்போம், எப்படி வேணாலும் கேட்போம், எந்த நேரத்துல வேணாலும் கேட்போம். அப்ப அல்லாவிடத்துல கேட்கும் பொழுது நம்ம எப்படி நினைக்கிறது இல்ல, அல்ல அல்லாஹ் பலவீனமானவன் என்று நம்ம நினைப்பது இல்லை. நம்ம எந்த மாதிரி கேட்டாலும் அவனுக்கு விளங்கும் என்று நம்ம என்ன செய்யறோம்? புரிந்து கொண்டு இறைவா எனக்கு செல்வத்தை தான்னு நம்ம கேட்கிறோம். அப்ப அல்லாஹ் தேடி நம்ம யாரும் போய் கேட்கறது இல்லை, தேடி போக தேவையில்லை. நான் எங்க இருந்து கேட்டாலும் அவனுக்கு மெசேஜ் போயிரும் அப்படின்னு நினைக்கிறோம். மனுஷன் கேட்கறது எப்படி கேட்கிறோம்? ஒரு மளிகை கடையில போய் நம்ம மிளகா ஒரு கிலோ வேணும்னு கேட்கிறோம். எப்படி கேட்கிறோம்? நம்ம இங்க இருந்து மெனக்கட்டு போறோம், அதுக்குரிய காசை கொடுக்குறோம், அவன் அதை தர்றான், அப்படிதான் கேட்கிறோமே தவிர நமக்கு மளிகை ஜாமான் வேணும்னு சொன்ன உடனே நம்ம வீட்டுல உட்காந்துக்கிட்ட அஞ்சு கிலோ மிளகா வேணும்னு கண்ண மூடி சொன்னா வந்து சேர்ந்துருமா? சேராது. அப்ப மனிதனை வந்து மனித இடத்துல நிறுத்தி கேட்கிறது என்பது வேற, இறைவன் இடத்துல நிறுத்தி கேட்கிறது என்பது வேற. இப்ப நம்ம தர்காவுல போய் கேட்கிறாங்களே, அவரை எந்த இடத்தில் வைத்து கேட்கிறாங்க? அல்லாண்டு அல்லான்னு சொல்றது இல்லை அவுலியாவை. ஆனா அந்த அவுலியா வச்சுக்கிற இடம் என்ன? அல்லாட்ட எப்படி ரூம்ல உட்காந்துட்டு கேட்பாங்களோ, தூரத்துல உட்காந்துட்டு கேட்பாங்களோ, இரவுல கேட்பாங்களோ, ஒரு நேரத்துல லட்சக்கணக்கான பேர் அல்லாட்ட கேட்பாங்களோ, அந்த மாதிரி கேட்கறாங்களா இல்லையா? அல்லாவே குழந்தையை தாண்டி கேட்கிற மாதிரி நாகூர் ஆண்டவரே குழந்தையை தாண்டி கேட்கிறான். அப்ப என்ன நினைக்கிறான் இவன்? எங்க இருந்து கேட்டாலும் அல்லாஹுக்கு